வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளின் திட்டங்கள் கசிந்துள்ளன. இதுவரை இந்திய வரலாற்றில் இல்லாத அளவிற்கு திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அனைத்து கட்சியினரும் கூட்டணி அமைப்பதில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். வேட்பாளர்கள் தேர்வு ஒரு பக்கம் மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. அதேவேளை தேர்தல் அறிக்கையும் தயாராகி கொண்டிருக்கிறது. நடிகர் விஜய் தலைமையிலான தவெகவும் இந்த தேர்தல் களத்தில் குதித்திருப்பதால் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. ஆட்சி கட்டிலை பிடிப்பதற்கு பல்வேறு கட்சிகள் போட்டியிட்டாலும் கூட தேர்தல் அறிக்கை தான் வெற்றியை நிர்ணயம் செய்வதில் முக்கிய பங்காற்றும். அந்த வகையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்வோம் என அதிமுக தரப்பில் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் ஒவ்வொரு தகவலை தெரிவித்து வருகிறார். அதேவேளை தவெக தேர்தல் அறிக்கை வரலாறு காணாத அளவில் இருக்கும் என அந்த கட்சி சார்பில் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே தேர்தல் அறிக்கை குறித்து மேலோட்டமாக பேசியிருக்கிறார். திமுகவின் தேர்தல் அறிக்கை மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும் என அவர் தெரிவித்திருந்த நிலையில் இதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையில் பன்னெண்டு பேர் கொண்ட ஒரு குழுவை அமைத்துள்ளார். திமுகவை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் அறிவித்த பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் இலவச பேருந்து பயணமும் மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருந்தது. இந்த நிலையில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக என்னென்ன வாக்குறுதி தரப்போகிறார்கள் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவே இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் மெகா திட்டம் ஒன்றை திமுக தரப்பில் செயல்படுத்த இருப்பதாகவும் அதற்காக முதற்கட்டமாக மக்களிடம் கருத்து கேட்கும் ஒரு திட்டம் நடைமுறைக்கு வர இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக பிரத்யேகமாக கைபேசி செயலி ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறது திமுக. இதன் மூலம் மக்கள் என்னென்ன விரும்புகிறார்கள் என்ற தகவல் சேகரிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் அரசு ஊழியர்களை கொண்ட சிறப்பு குழு ஒன்று மக்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று ஒவ்வொரு குடும்பத்தோடும் பேச இருக்கிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு படிவம் தரப்பட இருக்கிறது. அந்த படிவத்தில் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்ததா, பொங்கல் பரிசு கிடைத்ததா, உங்கள் குழந்தைக்கு உதவித்தொகை கிடைத்ததா என்பது போன்ற தகவல் சேகரிக்கப்பட இருக்கிறது. இந்த படிவத்தை எழுதி அரசு அதிகாரிகளிடம் கொடுத்தால் உங்களுக்கு கியூ ஆர் குறியீடு ஒன்று வழங்கப்படும். இதன் மூலம் உங்கள் கோரிக்கையின் நிலையை அறிந்து கொள்ளலாம். கோரிக்கையின் அடிப்படையில் உடனடியாக தீர்வு வழங்கப்படுவதுடன் பொதுமக்கள் என்னென்ன விரும்புகிறார்களோ அவை அனைத்துமே தேர்தல் வாக்குறுதிகளாக தயாராக இருக்கிறது. ஜனவரி ஏழாம் தேதி முதல் அரசு அதிகாரிகள் ஒவ்வொரு வீடாக வந்து இந்த விண்ணப்ப படிவங்களை வழங்க இருக்கிறார்கள். எனவே இந்த விண்ணப்ப படிவம் மூலம் மக்கள் தங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை முன்வைக்கலாம். இதற்கிடையே வரும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி பொங்கல் பண்டிகை வர இருக்கிறது. இதையொட்டி வருகின்ற ஒன்பதாம் தேதி முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாக உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரொக்கமாக மூணாயிரம் வழங்கப்படும். மக்கள் உரிமை தொகை தற்போது ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வரும் நிலையில் தேர்தலுக்கு பிறகு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அரசு பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணம் போல் ஆண்களுக்கும் இலவச பயணம் கொண்டு வரப்பட உள்ளதாம். இவ்வாறு பல்வேறு புதிய திட்டங்களை தேர்தல் அறிக்கையாக கொடுக்க திமுக தயாராகி வருகிறது.